வணக்கம் மக்களே. பாருங்கள், இன்றைக்கி எங்கள் மாடியில் பூத்திருக்க பூக்களை பாருங்கள். சைனீஸ் வெல்வெட் எவ்வளோ சூப்பராக அழகாக நிற்கி பற்றியெல்லாம். தெட்டியில் நின்ன பூக்களை பறித்தோம். கோயில் சாமியை கொண்டு போகிறதுக்காக பறித்தோம். பால்சம், இதுலேயும் மயில் மாணிக்கம் நான் விரிஞ்சு நிற்கி பார்த்துடுங்க. இங்கே இருங்க, விரிஞ்சு நிற்கி மயில் மாணிக்கம். டேபிள் ரோஸை பற்றிலாம், டேபிள் ரோஸு வாடாமல்லி கலர் ஒத்த அடுக்கு. இங்கே வந்து பேப்பர் பூ, இந்த புல்லு செடியில் உள்ள பூவும் இதெல்லாம் 3, 6, 7, 8, 8 பூ புல்லு செடியில். துளசி பாருங்க, பெருஞ்சீரகத்தில் உள்ள பூவு, வாடாமல்லி, பால்சம் ஒத்த அடுக்கு. இது சுகருக்குள்ள பூ, மஞ்சள் கலர், மஞ்சள் கலர் பூ, முருங்கையில் உள்ள பூ. இது வாடாமல்லிலையும் பூக்கள் வந்துருக்கு. மயில் மாணிக்கத்தை பற்றிலாம் நிறைய பூக்கள், நிறைய பூக்கள் பூத்துருக்கு பற்றியெல்லாம். மயில் மாணிக்கத்தில் கலர் தான் சூப்பர். தெட்டி, இது ஒரு கலர் தெட்டி, சுகருக்குள்ள பூ, மஞ்சள் கலர் பூ, வாடாமல்லி, டெய்ஸி. டெய்ஸிலையும் பூக்கள் எல்லாம் விரிஞ்சு மாண்டாச்சு. இனி அடுத்தது திருப்பியும் ரீத்துளிர் வந்துட்டே இருக்கு பார்த்துருங்க. வந்து வந்து பூக்கள் வந்துட்டே இருக்காங்க. இங்கே டெய்ஸி, இங்கே வாடாமல்லி, மஞ்சள் கலர் பூ. இதுவும் இங்கே ஒரு மஞ்சள் பூ. இது பேர் என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது. அழகாக பூத்து குலுங்கி அழகாக நின்று நிற்கிது. நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லி. துளசி எவ்வளோ சூப்பராக பூத்து நிற்குதுல துளசி. இது வந்து ஜினிகா, சந்தன கலர் ஜினிகா. இது மஞ்சள் கலர் ஜினிகா, மஞ்சள் கலர் இந்த பூ. இது ஒரு பூ. இங்கேயும் சுகருக்குள்ள வெள்ளை பூவும் கேசவர்த்தினியும் இருக்கு.
இதில் நிறைய பூக்கள் பூக்குது, காய் வருது. ஆனால் ஒன்றுமே எங்களுக்கு பறிக்க கிடைக்காது பார்த்துடுங்க. இங்கேயும் வாடாமல்லி, வாசம் இல்லாத இது காக்கட்டாம்பூன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பேர் காக்கட்டாம்பூவா? நாங்கள் வந்து இது என்னென்னு தெரியும், வாசம் இல்லாத முல்லை. அந்த என்னென்னா மரமல்லி, மரமல்லி, மரமல்லின்னு சொல்லுவாங்க எங்கள் இடத்துல இந்த பூக்களை. அதான் உங்களுக்கு தெரிஞ்சவங்க நீங்கள் சொல்லுங்கள், என்ன பேருன்னு சொல்லுங்கன்னு கேட்டது. இது பேர் காக்கட்டானா? சொல்லி தந்ததுக்கு ரொம்ப நன்றி. வாடாமல்லி, வாடாமல்லி. இது மஞ்சப்பூ. இது டெல்லி கனகாம்பரம், டேபிள் ரோஸு. இங்கே சாதா கனகாம்பரம், செம்பருத்தி, சந்தன கலர் செம்பருத்தியில் ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு. மெக்சிகோ டேபிள் ரோஸில் வெள்ளை, மெக்சிகோமில் வெள்ளையில் ரெண்டெண்ணம் பூத்துருக்கு, நீல கலர் பூ வரல. இருங்க. Chinese velvet, table rose, Mexico colour. பாருங்க, சங்கு புஷ்பம் நீல கலரு அடுக்கு. இவ்வளவு பூ பூக்கு பற்றிலாம் டேபிள் ரோஸில். அங்கே வந்து ஒத்த அடுக்கு டேபிள் ரோஸில் ஒன்று. இப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு எவ்வளவு பூக்கள் பற்றியலா, கலர் கலராக அழகாக சூப்பராக அடிபொலியாக நிறைய பூக்கள்.